வணக்கம் யூடியூப் அன்பர்களே, இன்று ஒரு சிறிய டிப்ஸ் தருகிறேன். அது என்னவென்று பாருங்கள். இது வந்து சப்பாத்தி செய்யக்கூடிய ஒரு ஹாட் பிளேட், மின்சாரத்தால் இயங்கக்கூடியது. மின்சாரத்தால் இயங்கக்கூடியது. இது ஒரு ஹாட் பிளேட். இது சப்பாத்தி செய்வதற்கு சப்பாத்தி மாவை பிசைந்து சிறு சிறு உருண்டைகளாக செய்து இதன் நடுவே வைத்து இதன் நடுவே வைத்து ஹாட் பிளேட் இது. இது சூடாகும் முறை, சூடாகும் தன்மை உடையது. அதே போல் எதிர் திசையில் சூடாகும் தன்மை உடையது. இந்த இரண்டு ஹாட் பிளேட்டுகளும் ஒரு சப்பாத்தி மாவை வைத்து இதில் ப்ரிப்பேர் பண்ணினால், அதாவது சப்பாத்தி செய்தால், இந்த சப்பாத்தி மாவை உருண்டையாக இருப்பதை பட்டையாக வருவதற்கு இதை அழுத்த வேண்டும். இப்படி அழுத்தினால் சப்பாத்தி ரெடி. இது ஆயிரம் வாட்ஸ் உடைய ஒரு சப்பாத்தி மிஷின். இந்த சப்பாத்தி மிஷினுக்கு இரண்டு ஹாட் பிளேட்டுகள் உள்ளன. எரிக்கா வயரினால் செய்யப்பட்ட இரண்டு ஹாட் பிளேட்டுகள் உள்ளன. இது தௌசண்ட் வாட்ஸ் இருநூத்தி ஐம்பது வோல்ட் எடுக்கக்கூடிய ஒரு மின் கருவி. இது சமையல் அறைக்கு மிகவும் முக்கியமான ஒரு, இப்பொழுதுக்கு இப்பொழுதைய சூழ்நிலைக்கு சமையல் அறைக்கு இது தேவையான ஒரு ஹாட் பிளேட்டுகள். வணக்கம். இந்த நான் போடும் வீடியோக்கள் தாங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.